கிருஷ்ணகிரி அருகே உள்ள கட்டிகானப்பள்ளியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் 100 நாள் வேலையை இன்னும் அதிகப்படுத்த வேண்டுமென வலியுறுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 333 ஊராட்சிகளில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் அவர்களின் உத்தரவின்படி அந்தந்த ஊராட்சி செயலாளர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதேபோல் கிருஷ்ணகிரி ஊராட்சி ஒன்றியம் கட்டிகானப்பள்ளி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம் கட்டிகானப்பள்ளி ஊராட்சி செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்திற்கு முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், வார்டு உறுப்பினர்கள், கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி சார்ந்த ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், தூய்மை பணியாளர்கள், சமூக ஆர்வலர்கள், காவல்துறை அலுவலர்கள், கிராம செவிலியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கிராம சபை கூட்டத்தினை கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜு ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்ததோடு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தின் போது ஊராட்சி செயலாளர் ஜெயக்குமார் கட்டிகானப்பள்ளியின் வரவு செலவு திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். மேலும் கலைஞரின் கனவு இல்லத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வீடு வழங்கியதற்கு தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்ளப்பட்டது. மேலும் தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் 100 நாள் வேலையை இன்னும் அதிகப்படுத்த வேண்டுமென வலியுறுத்தப்பட்டது. மேலும் கட்டிகானப்பள்ளி ஊராட்சியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி சிறப்பாக சேவை புரிந்த தூய்மை காவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு கிராம சபை கூட்டத்தின் வாயிலாக பாராட்டும் தெரிவித்துக் கொள்ளப்பட்டது.
உங்ககிட்ட உங்களுக்கு ஏதாச்சும் யூடிஐடி ப்ரொவைட் பண்றது, அதாவது யூடி
அதே மாதிரி நீங்க என்ன சொன்னீங்க? ஸ்கூட்டி தரேன்றீங்க.
தண்ணீர் பாய்ச்சறோம் இல்லையா, அதுல எதனா பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்க எத்தனை
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.